அன்பு உறவுகள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது எனக்கு பிடிச்ச இடம், சாமி ரூம். சரி, சின்னதாக ஒரு ஹோம் டூர் மாதிரி நம்ம வீட்டையும் நம்ம உறவுகள்கிட்ட போடலாம் வீடியோவா அப்படின்ட்டு ஒரு சின்னதாக ஒரு ஹோம் டூர் தான். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் எனக்கு வந்து 100% உண்மைன்னு நான் நம்புற ஒரே ஒரு விஷயம், கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னு வைங்க, அதை யாராலையுமே தடுக்கவே முடியாது. அது நான் என் வாழ்க்கையில நான் உணர்ந்தது. அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த வந்து எடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னு வைங்க, உயிராக இருந்தாலும் சரி, அது சொத்தா இருந்தாலும் சரி, அதையும் யாராலையும் தடுக்கவே முடியாது. அது நானும் வாழ்க்கையில உணர்ந்துட்டேன். ஏன்னா அந்த எது எப்படி எப்படி நடக்கணுமோ அது நம்ம பிறக்கும்போது அவங்க படைச்சது, அவங்க எழுதி வச்சது எல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. அதனால இப்ப இந்த மதுரையில நான் வந்து நினைச்சே பார்க்கல, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க தான், நம்ம கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவோம், நம்மளுக்கு என்னத்துக்கு இனிமே வீடு, ஊர்ல சொந்த ஊர்ல வீடு இருக்கு, அது போதும் அப்படின்னு நினைச்சிட்டு மதுரையில வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் நான் இருந்தேன். ஆனா நம்ம கொடுக்கணும்னு இறைவன் நினைச்சிருக்காரு, அந்த மீனாட்சி தாய் நினைச்சிருக்காங்க, கொடுத்துட்டாங்க. அது மாதிரி மானாமதுரையில நம்ம கடைசி வரைக்கும் அங்கேதான் இருக்க போறோம், நான் அங்கேதான் நம்ம கடைசி வரைக்கும் இருப்போம்னு நினைச்சு மானாமதுரையில நானும் எங்க வீட்டுக்காரர் ஒரு வீடு கட்டணும் சொந்த சொந்த சம்பாத்தியத்துல. ஆனா அதை வந்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. அதனால எதுவுமே நம்ம கையில இல்லைங்க. எது போகணுமோ நம்மளை விட்டு போகும், எது நம்மளுக்கு கிடைக்கணுமோ அது கட்டாயம் கிடைக்கும். அதனால இந்த எங்களுக்கு இந்த மதுரை மண்ணில் கடவுள் கொடுத்துருக்க எங்களோட வீட்டை நான் காட்டுறேன். நான் அங்கே பார்க்கலாம். இவங்க வெளியே வெளியே ஓடுவாங்க, இவங்களுக்கு அதை நம்ம பூட்டி பூட்டி வைக்கிறது. எல்லா உறவுகளும் சாப்பாடு கேட்டு வந்து வந்து நிற்பாங்க. நீங்க உள்ள போங்க, நீங்க உள்ள போங்க, நீங்க வராதீங்க, வந்தா குழப்பீங்க, நீங்க உள்ள போங்க. அடுத்தடுத்து வீடுகள் தான். இது என் பின்னாலேயே வந்துகிட்டு இருக்கோம். சாப்பாட்டுக்கு 50 பேர் வருவாங்க, அவ்வளோ பேர் சாப்பாட்டுக்கு வருவாங்க. இது பாருங்க, தெரு நல்லா அமைதியா சூப்பரா இருக்கும் எங்க தெரு. என்னாலதான் எல்லாருக்கும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ். இந்த டாகுகளுக்கு சாப்பாடு வைக்கிறதுனால எல்லா உறவுகளும் இங்க வந்து சாப்பாடு கேட்பாங்க. வாங்க வீட்டுக்குள்ள போலாம். இவர் தான் வரவேற்பாரு எல்லாத்துக்கும், இவங்க தான் வரவேற்பாங்க. வாங்க வீட்டுக்குள்ள போலாம். எனக்கு ராதா கிருஷ்ணா ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்தவங்களே ராதாகிருஷ்ணன் தானே, அதனால அவங்க இது. இங்க எங்க வீட்டுக்காரர் பேர் ராதாகிருஷ்ணன், என் பேர் மலர்மணி, அதனால ராதா மலர். மகரிஷி அதையுமே பேரம் பேத்தி கிழிச்சிட்டாங்க. புதுசு நீ வாங்கிட்டு வரணும், ஆலியார் போறப்ப புதுசா வாங்கிட்டு வந்து விட்டுறணும்.
இது போர்ட்டிகோ. ஸ்பீடாக கொஞ்சம் நேரத்தில் முடிக்கலாம்னு பார்க்குறேன். ஏன்னா லாங் வீடியோனா எனக்கு வந்து எடுக்க தெரியாது, எடிட் பண்ண தெரியாது. அதனால ஷார்ட்டாக அதை முடிக்கலாம் அப்படின்ட்டு. ஹாலு ஹாலு எங்கள் மாயா தான், அவங்களுக்கு தான் எல்லாமே. அவங்க தான் ஓனர். அவங்க படுக்கிறதுக்கு தான் எல்லாமே. சோபாலாம் அவங்க தான் படுப்பாங்க. அது குட்டியிலேருந்தே மடியில் போட்டே வளர்த்துட்டோம், செல்லமாக வளர்த்துட்டோம். அதனால அவங்க தான். எனக்கு ஃபோட்டோஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால ஃபோட்டோஸ் வச்சுருப்பேன் நான் நிறைய. இது சாமி ரூமு. அடிக்கடி நான் போடுவேன் வீடியோவில். லைட்டை போட்டுக்கிருவோம். இது இங்கே ஒரு பாத்ரூம். இது மாயாவுக்கு. இங்கே வந்து பெரிய பாத்ரூம். கிச்சன் ஏற்கனவே நாங்கள் கிச்சன் டூர் போட்டிருக்கோம். பெரிய கிச்சன் தான். வாஷிங் மிஷின்னு ஏற்கனவே டிவியில் கிச்சன் டூர் நம்ம போட்டிருக்கோம். இங்கே ஒரு பெட்ரூமு, இங்கே ஒரு பெட்ரூமு, அங்கே ஒரு பெரிய பாத்ரூம் தான். இங்கேயும் மகரிஷி இருப்பாங்க. மகரிஷி இல்லாத இடமே இருக்காது. ஏன்னா மகரிஷிட்ட போனோடனே மனசு இவ்வளோ ஒரு தெளிவானதே. எங்கள் வீட்டுக்கார் போட்டோவை மாட்டியிருப்பேன். பின்னாலேயே தெரியும். அங்கே மாடிக்கு போகலாம். நான் செல்லில் எடுக்கிற குட்டி குட்டி ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குமா, நம்ம மைண்டை வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும்போது கொஞ்சமாவது நம்ம வந்து, அதனால அந்த செல்லில் எடுத்த அப்படி ஃபோட்டோஸை பூரா நான் என்ன பண்ணுவேன், போய் போய் லேமினேஷன் போட்டு இப்படி கொண்டு வந்து மாட்டி விடுவேன். எதையாவது கிடைக்காததை யோசிச்சுக்கிட்டு இருக்கிறத விட ஆக்கப்பூர்வமாக நம்ம ஏதாவது பண்ணலாம். இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன சந்தோஷத்துகளை சேர்த்து வச்சுட்டு போகலாம். நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் டைம் இருக்காது. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம பிள்ளைய சந்தோஷப்பட்டுக்கிறோங்க. எங்கள் மாயாவுக்கு பிடிச்ச பால்கனி, அதுக்கு அதில் ஊஞ்சல் ஆடுறது ரொம்ப பிடிக்கும். பால்கனி அவங்களுக்கு அதில் போய் ஊஞ்சல் ஆடணும். இந்த வந்து நிற்கிது பாருங்க, எப்படா போவோம் திறந்து விடுவாங்கன்னு. இதா இந்த வந்துருச்சு. முதல்ல போய் ஊஞ்சல் ஆடுறதுக்கு பால்கனி ரொம்ப பிடிக்கும்.
செடி அழகா இருக்கும். இந்த செடி இலை பெருசு பெருசாக இருக்கும். எல்லாமே வச்சுட்டு இருப்போம். இது மொட்டை மாடிக்கு போகிற பாதை. மேலே அந்த மொட்டை மாடி இருக்கும். இது மேலே ஒரு பெரிய ஹால், பார்ட்டி ஹால் மாதிரி. நம்மளுக்கு வந்து பெரிய மேலே வந்து ஒரு ஹாலு. எங்கள் வீட்டில் ஜாமான் நிறைய இருக்கும். நான் அதாவது அப்பப்போ போட்டு வச்சுருப்பேன். இங்கே பாருங்க பெட்ரூம்லாம். பிள்ளைங்க ஊருக்கு போனோடனே எல்லாத்தையும் அள்ளி அள்ளி மேலே போட்டு வச்சுருக்கேன் நான். பொம்மைகள், இது என் மகன் வச்சிருக்க செடியை. வேலை பார்க்கும்போது மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணுன்றதுக்காக லைட்டை போட்டுக்கிறோம். வெளிச்சம் இருக்குது. இங்கேயும் ஒரு பாத்ரூமு. அது வேலை பார்க்குறதுக்காக வச்சுருக்கோம். அவங்க ஊர்களுக்கு போனோன்னே நான் என்ன பண்ணுவேன், இந்த பெட்ஷீட்டு, தலானி, சுட்கேஸ் இதெல்லாம் இதுக்குள்ளே தூக்கி போட்டு வச்சுருக்கேன். மச்சு இருக்குது, மச்சுக்குள்ளே போடலாம். அதை ஏறி நம்ம போடணும்ல, அதனால இங்கேயே போட்டு வச்சுருப்பேன். இதில் படுத்துக்கிட்டு நம்ம நிலாவை பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு. இப்போ மரம் வந்துருச்சு. வெளியில் ஃபுல்லாக கண்ணாடி, பெரிய கண்ணாடி, இயற்கை பார்க்குறது மாதிரி. இந்த மாதிரி செடிகள்னா ரொம்ப பிடிக்கும். அதனால வீடு பூரா செடிகளாக தான் வச்சுருப்பாங்க. பொம்மைகளை பாருங்க. வெறும் பார்க்குறதெல்லாம் பொம்மையாக வாங்குறது. வீடு ஃபுல்லாக பொம்மையா. பிள்ளைகள், என் பிள்ளைகளும் பொம்மைன்னா அப்படி விளையாடுங்க. இங்கே ஒரு டிவி, அவங்க ஃபோட்டோவாக மாட்டி வச்சுருப்பாங்க. இங்கே ஒரு பாத்ரூமு. நான் இந்த இடம் அடிக்கடி வீடியோல எல்லாம் போடுவேன் நான். என்னோட ராதாகிருஷ்ணர் அந்த இது போகிறோம். அப்படி இப்படியே தான் எல்லாம் இருக்கும். இங்கே ஒரு பெட்ரூமு. சும்மா சாப்பிட்டா. ஆனால் தெய்வம் கட்டாயம் இருக்குங்க. நம்மளை விட்டு சின்ன பொருள் போனாலும் நல்லா கடவுள் நம்மளுக்கு பெரிய இதாக கொடுக்குறாரு. இது ஒரு பாத்ரூம். பாத்ரூம்லாம் நல்லா பெருசு பெருசாக தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் நாங்கள் புழங்குறோமோ இல்லையோ, வாயிலாஜிங்க புழங்குவாங்க. இங்கே வாங்க புறாவை குஞ்சு பொரிச்சு முட்டை போட்டு குஞ்சுகளை பூரா கீழே விட்டு ஜோடியாக வந்து உட்காந்துருப்பாங்க புருஷன் பொண்டாட்டியும். நான் இப்போ வந்து அலசி விட்டுருக்கேன். 2 நாளைக்கு அலசலைன்னா ஃபுல்லாக எச்ச விட்டு வச்சிருப்பாங்க. எனக்கு சுற்றி சுற்றி வெறும் வாயிலா ஜீவிங்க தான். பெரிய பாத்ரூம் தான். எனக்கு என்னோட செல்ல பிள்ளை என் கூட ஏத்திரிவாங்க.
இங்க வந்து இந்த லைட்டிங்ஸ் நல்லா இருக்கும். இந்த லைட் அமர்த்திட்டு இந்த மாதிரி லைட்டுகளை போட்டுட்டு நம்ம இந்த ரூமெல்லாம் பார்க்கும்போது கிரீனிஷா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அதுதான் தெய்வம் இருக்குன்றது. நம்ம எதிர்பார்க்காம இதுகெல்லாம் கட்டி கட்டி அப்படியே ரெடிமேடா விற்கிறாங்க புதுசு புதுசா. அப்படி வாங்கின வீடு தான் இது. நாங்களும் வாங்கி இப்போ 7 வருஷம் ஆச்சு. 7வது வருஷம் நடந்துட்டு இருக்கு. வாங்க வெளியே வாங்க, எல்லா இடத்துலயும் முடியாக்கி விடாம வெளியே வா. அதனால எந்த ஒரு விஷயம் வந்து நம்ம போனாலும் நமக்கு தெய்வம் நல்லதா கொடுப்பாங்க, நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம நம்பணுங்க. எந்த ஒரு விஷயம் நம்மளை விட்டு போனாலும் நம்ம நல்லா இருப்போம், நம்மளுக்கு நல்லது நடக்கும், தெய்வத்தை நம்ம நம்பணும். நம்ம மனசை வந்து சுத்தமா வச்சுக்கிறணும். எல்லாமே நம்ம கடவுள் கொடுத்தது தாங்க, நம்ம கையில எதுவுமே இல்லைங்க. அடுத்த செகண்ட் என்ன நடக்குன்னே தெரியாதுங்க. இப்போ உயிரோட இருக்கோம், அடுத்து நடக்கிற அதிசயத்துல என்ன இருக்கும்னே தெரியாது. இருக்க வரைக்கும் நம்ம லைஃப்பை வந்து நேர்மையா 4 பேருக்கு நல்லது செஞ்சுட்டு போயிட்டே இருப்போங்க. இறக்க குணத்தோட இருப்போங்க. உண்மையிலே அன்பும் இறக்கம் தாங்க கடவுளுக்கு பிடிச்சது. எனக்கு ரொம்ப இறக்க குணம் இருக்கும். அதனால கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம நினைச்சு பார்க்காத நல்ல ஒரு செல்வாக்கா கொடுக்குறாங்க, செல்வத்தை கொடுக்குறாங்க, எல்லாமே நல்லா இருக்குங்க. எல்லாருக்கும் வாழ்க வளமுடன். லைட் எல்லாம் கிளார் அடிக்குது. எல்லாரும் ஹாப்பியா இருப்போம். வாழ்க வளமுடன்.